எனக்கு பிரியமான அன்பு தோழமைகளே, கர்த்தருடைய நாமத்தில் அன்பு வாழ்த்துக்கள். நம்முடைய வளர்ச்சிக்கு அவசியமான பழக்கம் இருக்க வேண்டுமானால் நம் வளர்ச்சிக்கு அவசியம் இல்லாத பழக்கத்தை விட வேண்டும். தேவையில்லாத பொருள் வீட்டை நிரப்பினால் நமக்கு தேவையான பொருள் நம் கண்முன் தெரிவது இல்லை. எளிதில் புரியும்படி அவசியம் இல்லாததையும் தேவை இல்லாததையும் நம்மிடம் இருந்து அகற்றினால் நம்மை சுற்றியுள்ளது நம் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். ஒன்று சாமுவேல் பத்தொன்பதாம் அதிகாரம் கடந்த பகுதியின் தொடர்ச்சியை பார்க்க இருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையை கேட்க விரும்புவோர் தொடர்ந்து இணைந்திருங்கள். சவுல் உயிரோடு இருந்த நாள் மட்டும் தாவீதுக்கு சத்துருவாக இருந்தான். ஆகவே தாவீதை கொன்று போட வேண்டும் என்று சொல்லி தன் மகனாகிய யோனத்தானோடும் தன் ஊழியக்காரர் எல்லோரோடும் பேசினான். யோனத்தான் தாவீதுக்கு மிகவும் பிரியமாகவும் சிநேகிதனாக இருந்தபடியால் தனது தகப்பனார் தாவீதுக்கு எதிரான செயல்கள் என்ன செய்கிறார் என்று தன் சிநேகிதனான தாவீதுக்கு, என் தகப்பன் உம்மை கொன்று போட சமயம் பார்த்து கொண்டிருக்கிறார், இப்போதும் நாளை காலை பொழுதிலே நீர் எச்சரிக்கையாய் இருந்து மறைவான இடத்திற்கு போய் தலைமறைவாய் இருந்து கொள்ளும் என்று சொல்கிறார். நான் உமக்காக என் தகப்பனோடே பேசி நடக்கும் காரியத்தை அறிந்து கொண்டு நான் புறப்பட்டு வந்து நீர் வெளியில் இருக்கும் இடத்தில் உமக்கு அதை தெரிவிப்பேன் என்றான். யோனத்தான் தாவீதுக்கு சொன்னபடியே தன்னுடைய தகப்பன் சவுலோடு நல்ல விதமாக பேசி தம்முடைய அடியானாகிய தாவீதுக்கு விரோதமாக பாவம் செய்யாதிருப்பீராக, அவன் உமக்கு விரோதமாக பாவம் செய்யவில்லையே, அவன் செய்த காரியம்தான் என்ன, எல்லாம் உமக்கு பயனுள்ளதாகத்தானே செய்தான். தாவீது அவன் உயிரை பணயம் வைத்துத்தானே பெலிஸ்தனாகிய கோலியாத்தை கொன்றான். கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டதை நீர் கண்டு சந்தோஷப்பட்டீரே என்றான். இதுவரைக்கும் எந்த குற்றத்திற்கும் ஆளாகாத தாவீதை கொல்ல நினைப்பது என்ன? தாவீதை கொல்லுகிறதினால் குற்றமில்லாத இரத்தத்திற்கு விரோதமாக நீர் பாவம் செய்ய போகிறீர் என்றான். சவுல் தன் மகன் சொல்லுவதை தனக்கு நலமானது என்று கண்டபடியினாலே தாவீதை கொலை செய்யப்படுவதில்லை என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு ஆணையிடுகிறேன் என்று சொன்னான். இந்த சம்பவத்திற்கு பின்பு யோனாத்தான் தாவீதினிடத்திற்கு விரைந்து சென்று தன்னுடைய தகப்பனோடு பேசி கொண்டதையும் தன் தகப்பன் இனி தாவீதை கொலை செய்யப்படுவதில்லை என்ற தகவலை சொல்லி தாவீதை மீண்டும் சவுலின் இடத்திற்கு அழைத்து வருகிறான். முன்பு சவுலினிடத்தில் எப்படி இருந்தானோ அது போலவே தாவீது இருந்தான். சில நாட்கள் கழித்து மீண்டும் யுத்தம் உண்டாயிற்று. யுத்தம் இஸ்ரவேல் ஜனத்தாருக்கும் பெலிஸ்தரின் ஜனத்தாருக்கும் வந்தது. அந்த யுத்தத்தில் தாவீது புறப்பட்டு போய் பெலிஸ்தருக்கு மகா சங்காரம் பண்ணினதினால் அவர்கள் தாவீதுக்கு முன்பாக ஓடிப்போனார்கள். இந்த சம்பவத்திற்கு பிறகு கர்த்தரால் விடப்பட்ட பொல்லாத ஆவி சவுலின் மேல் வந்தது. அந்த சமயத்தில் சவுல் தன் ஈட்டியை கையிலே பிடித்து கொண்டு தன் வீட்டில் உட்கார்ந்து கொண்டிருந்தான். தாவீதோ தன்னுடைய கைகளினாலே சுரமண்டலத்தை வாசித்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி தன் கையிலிருந்த ஈட்டியை கொண்டு சுவரோடு சேர்த்து கொன்று போடும்படி வீசினான். தாவீது ஈட்டிக்கு விலகி போனதினால் ஈட்டி சுவரில் பட்டது. உடனே அங்கிருந்து ஓடி அன்று இரவு தன்னை தப்புவித்துக் கொண்டான். தாவீதை காவலுக்கு வைத்து அவனுடைய வீட்டை சுற்றி காவல் பண்ணி மறுநாள் காலமே அவனை கொன்று போடும்படிக்கு சவுல் தன்னுடைய சேவகர்களை தாவீதினிடத்திற்கு அனுப்புகிறான். இந்த விவரங்களை அறிந்த தாவீதின் மனைவி மீகாள் தன்னுடைய கணவன் தாவீதினிடத்தில், நீ இன்று இரவு உன் பிராணனை தப்புவிக்கவில்லை என்றால் நாளைக்கு நீ உயிரோடு இராதபடிக்கு என் தந்தை உம்மை கொன்று போடும்படி திட்டம் தீட்டினார். பிறகு தாவீதை அங்கிருந்து காப்பாற்றும்படியாக மீகாள் தாவீதை ஜன்னல் வழியாய் கீழே இறக்கிவிடப்பட்டாள். தாவீது அங்கிருந்து தப்பி ஓடினான். மீகாள் தாவீது படுத்து கொண்டிருக்கும் விதமாக ஒரு உருவத்தை உண்டு பண்ணி கட்டிலின் மேல் வைத்து அதன் தலைமாட்டிலே ஒரு வெள்ளாட்டு தோலை போட்டு துப்பட்டினால் மூடி வைத்தாள். தாவீதை அவன் வீட்டிலிருந்து அழைத்து வர தன்னுடைய சேவகர்களை அனுப்பினான் சவுல். மீகாள் தன் கணவன் வியாதியாய் இருக்கிறான் என்றாள். அப்பொழுது தாவீதை பார்ப்பதற்கு தன் காவலாளிகளை அனுப்பி தாவீதை கொன்று போடும்படிக்கு கட்டிலோடு அவனை அள்ளி கொண்டு வாரும் என்று கட்டளையிடுகிறான். அப்பொழுதுதான் தெரிய வருகிறது தன்னுடைய மகள் மீகாள் தாவீதை தப்பிக்க விட்டுவிட்டாள் என்று. சவுல் மீகாளிடம், என் பகைஞனை தப்ப விட்டது என்ன என்றான். மீகாள் சவுலிடம், என்னை போக விடுங்கள், என்னுடைய கணவர் உன்னிடம் கேட்க சொன்னார், என்னை ஏன் கொல்ல வேண்டும் என்று என்னிடத்தில் சொன்னார் என்றாள். தாவீது அங்கிருந்து தப்பி ராமா என்கின்ற இடத்திற்கு ஓடிப்போனான். அங்கே சாமுவேல் இடத்திற்கு போய் சவுல் தனக்கு செய்த எல்லாவற்றையும் சாமுவேலுக்கு அறிவித்தான். பின்பு தாவீதும் சாமுவேலும் இருவரும் சேர்ந்து நாயோத் என்ற இடத்தில் தங்கினார்கள். தாவீது நாயோதிலே தங்கியிருக்கிற செய்தி அறிவிக்கப்பட்டது. சவுல் தன்னுடைய வீரர்களை அனுப்பி தாவீதை கொண்டு வர அனுப்பினான். வீரர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற தீர்க்க தரிசிகளின் கூட்டத்தையும் சாமுவேல் அவர்களின் தலைவனாக நிற்கிறதையும் கண்டார்கள். அப்பொழுது சவுலின் வீரர்கள் மேல் தேவனுடைய ஆவி இறங்கினதினால் அவர்களும் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். இந்த செய்தியை சவுலுக்கு அறிவிக்கப்பட்ட போது சவுல் மீண்டும் வேறு வீரர்களை அனுப்பினான். அவர்களும் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். மூன்றாம் தரம் சவுல் வேறு சில வீரர்களை அனுப்பினான். அவர்களும் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். பிறகு சவுல் ராமாவுக்கு போய் சேக்கு என்ற இடத்தில் பெரிய கிணற்றுக்கு அருகிலே வந்து சாமுவேலும் தாவீதும் எங்கே என்று கேட்டான். அதற்கு அங்கு இருந்தவர்களில் நாயோதிக்கு சென்றார்கள் என்று அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது சவுல் ராமாவுக்கு அடுத்துள்ள நாயோதிக்கு போனான். அவன் மேலும் தேவனுடைய ஆவி அவனுக்கு இறங்கினதினால் சவுல் ராமாவிலிருந்து நாயோதிக்கு போகிற வழி மட்டும் தீர்க்க தரிசனம் சொல்லிக்கொண்டே நடந்தான். தானும் தன் வஸ்திரங்களை கழட்டி போட்டு சாமுவேலுக்கு முன்பதாக தீர்க்க தரிசனம் சொல்லி பகல் முழுவதும் இரவு முழுவதும் வஸ்திரமில்லாமல் விழுந்து கிடந்தான். பின்பு தாவீது யோனத்தான் முன்பாக வந்து, உம்முடைய தகப்பனார் என் பிராணனை வாங்க கங்கணம் கட்டிக்கொண்டு வகை தேடுகிறாரே, நான் செய்தது என்ன? உம்முடைய தந்தைக்கு நான் செய்த பொல்லாப்பு தான் என்ன? செய்த துரோகம்தான் என்ன என்று கேட்கிறான். அதற்கு யோனத்தான், நீ நினைப்பது போல் ஒரு காலும் வராது, நீ சாவதில்லை. இதோ எனக்கு தெரிவிக்காமல் என் தகப்பனார் பெரிய காரியமானாலும் சிறிய காரியமானாலும் ஒன்று செய்கிறதில்லை. அப்படி இருக்க இந்த காரியத்தை எனக்கு தெரியாமல் என் தகப்பனார் செய்வாரோ? அதனால் நீ நினைப்பது போல் இருக்க மாட்டாது. தாவீது, உம்முடைய கண்களில் எனக்கு தயை கிடைத்தது என்று உம் தகப்பனார் நன்கு அறிவார். ஆகையால் யோனத்தானுக்கு மனநோவு உண்டாகாமல் இருக்க என்னை கொல்ல அவர்கள் திட்டம் போடுவதை உமக்கு அறிவிக்காமல் கூட அவர்கள் செய்யக்கூடும். தாவீது யோனத்தானிடம், மரணத்திற்கும் எனக்கும் ஒரு அடி தூரம் மாத்திரம் இருக்கிறது என்று கர்த்தருடைய ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு நிச்சயமாய் சொல்லுகிறேன் என்று மறுமொழி சொல்லி ஆணையிட்டான். அப்பொழுது யோனத்தான் தாவீதை பார்த்து, உமது மன விருப்பம் என்னது என்று சொல்லும், அதன்படி உமக்கு செய்வேன் என்றான். தாவீது யோனத்தானை நோக்கி, இதோ நாளைக்கு அமாவாசையாய் இருப்பதால் நான் ராஜாவோடு சேர்ந்து பந்தி இருந்து சாப்பிட வேண்டியதாக இருக்கும்.
ஆகவே மூன்று நாட்கள் அவர் கண்முன் இருக்காமல் இருக்கும்படி மறைந்திருக்க எனக்கு உத்தரவு கொடும் என்றான். உம்முடைய தகப்பன் என்னை விசாரித்தால் தாவீது பெத்லகேமுக்கு அவனுடைய குடும்பத்தாரோடு அனைவரும் வருஷத்திற்கு ஒரு தரம் பலியிட வருகிறபடியால் தாவீது அவ்விடம் போக என்னிடத்தில் வருந்தி கேட்டுக்கொண்டான் என்று சொல்லும் என்று கேட்டுக்கொண்டான். இந்த செய்தியை நீர் உம்முடைய தகப்பனாருக்கு சொல்லுகிற பொழுது அவர் நல்லது என்றால் உம்முடைய அடியானுக்கும் சமாதானம் இருக்கும். ஒருவேளை அவருக்கு எரிச்சல் உண்டானால் அவராலே எனக்கு பொல்லாப்பு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது என்று நீர் அறிந்து கொள்வீர். ஆகையால் உம்முடைய அடியானுக்கு தயை செய்ய வேண்டும். கர்த்தருக்கு முன்பாக உம்முடைய அடியானோடே உடன்படிக்கை பண்ணி இருக்கிறீரே. என்னில் ஒரு அக்கிரமம் இருந்ததேயானால் நீரே என்னை கொன்று போடும். நீர் என்னை உம்முடைய தகப்பனிடத்திற்கு கொண்டு போக வேண்டியது என்ன என்றான். அப்பொழுது யோனத்தான், அப்படி உமக்கு வராதிருப்பதாக, உமக்கு பொல்லாப்பு செய்ய என் தகப்பனாலே தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது என்று நான் நிச்சயமாய் அறிந்தேனானால் நான் அதை உமக்கு அறிவிக்காதிருப்பேனோ என்றான். அதற்கு தாவீது யோனத்தானை நோக்கி, உம்முடைய தகப்பன் கடினமான உத்தரவு சொன்னால் அதை யார் எனக்கு அறிவிப்பார் என்று கேட்டான். அதற்கு யோனத்தான் தாவீதை பார்த்து, ஊருக்கு வெளியே போவோம் வாரும் என்றான். இருவரும் வெளியே புறப்பட்டு போனார்கள். யோனத்தான் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை முன்னிட்டு தாவீதை நோக்கி, நான் நாளையாவது நாளை மறுநாளாவது என் தகப்பனுடைய மனதை அறிந்து கொண்டு அவர் தாவீதின் மேல் தயவாய் இருக்கிறார் என்று கண்டும் அதை அப்போது உம்முடைய செவிகளுக்கு வெளிப்படுத்தும்படிக்கு உமக்கு சொல்லி அனுப்பாதிருந்தால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் யோனத்தானுக்கு அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் செய்ய கடவர். ஆனாலும் உமக்கு தீங்கு செய்ய என் தகப்பனுக்கு பிரியமாய் இருந்தால் அதை உமக்கு தெரியப்படுத்தி நீர் சமாதானத்தோடே போகும்படிக்கு உம்மை அனுப்பிவிடுவேன். கர்த்தர் என் தகப்பனோடு இருந்தது போல உம்மோடும் இருப்பாராக என்றான். மேலும் யோனத்தான், நான் உயிரோடு இருக்கையில் நான் சாகாதபடிக்கு நீர் கர்த்தரின் நிமித்தமாய் எனக்கு தயை செய்ய வேண்டிய அவசியம் இருக்க, கர்த்தர் தாவீதின் சத்துருக்களாகிய ஒவ்வொருவரையும் பூமியின் மேல் இராதபடிக்கு வேர் அறுத்து போகும் மட்டும் நீர் என்றென்றைக்கும் உமது தயை என் வீட்டை விட்டு அகற்றி விடாமலும் இருக்க வேண்டும் என்றான். இப்படி யோனத்தான் தாவீதின் குடும்பத்தோடு உடன்படிக்கை பண்ணி தாவீதினுடைய சத்துருக்களிடத்தில் கணக்கு கேட்பாராக என்று சொல்லி யோனத்தான் தாவீதை மிகவும் சிநேகித்தபடியால் பின்னும் அவனுக்கு ஆணையிட்டான். தன் உயிரை சிநேகித்தது போல அவனையும் சிநேகித்தான். பிறகு யோனத்தான் தாவீதை பார்த்து, நாளைக்கு அமாவாசை, நீர் உட்கார்கிற இடம் காலியாக இருப்பதால் உம்மை குறித்து விசாரிப்பார்கள். இந்த இடத்தில் அமர வேண்டியது யார், என்ன என்று கேள்விகள் வைக்கப்படும். அமாவாசைக்கு அடுத்த மூன்றாம் நாளிலே தாவீதாகிய நீர் ஒளிந்து கொண்டிருக்கும் இடத்திற்கு நான் வேகமாக வந்து உம்மிடத்திற்கு வருவேன். நீர் ஏசேல் என்னும் கல்லண்டையில் உட்கார்ந்திரும். அப்பொழுது நான் இலக்கு வைத்து அம்பு விடுகிறது போல இலக்குக்கு இடதுபுறமாக மூன்று அம்புகளை விட்டு நான் என் மகனிடம் அந்த அம்புகளை தேடி வா என்று என் மகனை அனுப்புவேன். அப்பொழுது இதோ அம்புகள் உனக்கு இடதுபுறத்தில் கிடக்கிறது, அவைகளை எடுத்துக்கொண்டு வா என்று என் மகனிடம் சொல்வேனானால் நீர் வாரும், அப்பொழுது ஒன்றும் இல்லை, உமக்கு சமாதானம் இருக்கும் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். அல்லாமல் என் மகனிடம் உனக்கு அப்புறத்திலே கிடக்கிறது என்று சொல்வேனேயானால் நீர் அங்கிருந்து உம்மை காப்பாற்றிக் கொள்ளும், நீர் அங்கிருந்து போய்விடும், அப்போது கர்த்தர் உம்மை போக சொல்லுகிறார் என்று புரிந்தும் கொள்ளும். இந்த ரகசியம் உமக்கும் எனக்கும் மத்தியில் இருக்கிறவர் தேவனாக இருக்கிறார் என்றான். யோனத்தான் சொன்னபடியே தாவீது சவுலுக்கு பயந்து சவுலின் கண்களுக்கு படாமல் வெளியே ஒளிந்து கொண்டிருந்தான். அமாவாசை நாளன்று அரசபையில் முக்கிய நபர்கள் பந்தியில் அவரவர் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நாற்காலியில் உட்கார்ந்து போஜனம் பண்ணும் இடத்தில் உட்கார்ந்தார்கள். தாவீது உட்கார்ந்து போஜனம் பண்ணும் இடமோ காலியாக இருந்தது. ராஜா வழக்கம் போல் உட்காரும் இடமான சுவரண்டையில் அவன் உட்கார்ந்தான். தாவீது உட்காரும் இடம் காலியாய் இருந்தது. சவுலோ தாவீது தீட்டா இருக்கிறானாக்கும், அவன் தீட்டுப்பட்டுத்தான் இருக்க வேண்டும் என்று அன்றைய தினம் சவுல் ஒன்றும் சொல்லவில்லை. மறுநாளிலே போஜனம் பண்ணுகிற போது தாவீது உட்கார்ந்து போஜனம் பண்ணும் இடம் காலியாய் இருந்ததால் சவுல் தன் மகனிடம், ஈசாயின் மகன் நேற்றும் இன்றும் போஜனத்திற்கு வராது போன காரணம் என்ன என்றான். யோனத்தான் தன் தகப்பனிடம், தாவீதின் குடும்பத்தார் பெத்லெகேமில் பலியிடப் போகிறார்கள் என்றும் அவருடைய சகோதரன் வற்புறுத்தி கேட்டுக்கொண்டார் என்பதின் பேரில் என்னிடம் வேண்டிக் கொண்டான் என்று சொன்னான். அதனால்தான் ராஜாவின் பந்தியில் வரவில்லை என்றான். அப்பொழுது சவுல் யோனத்தான் மீது கோபம் உண்டாகி அவனை பார்த்து, இரண்டகமும் மாறுபாடு உள்ள மகனே, நீ உனக்கு வெட்கமாகவும் உன் தாயின் மானத்திற்கு வெட்கமாகவும் ஈசாயின் மகனை தோழனாக தெரிந்து கொண்டிருக்கிறதை நான் தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறேனா? ஈசாயின் மகன் பூமியின் மேல் உயிரோடு இருக்கும் நாள் வரைக்கும் இங்கே நீயானாலும் உன் ராஜ்யமானாலும் நிலைப்படுவதில்லை என்று சவுலுக்கு யாரோ சொல்லியிருக்க வேண்டும். அந்த மூன்றாம் நபரின் கணிப்பு குறிப்பாக இருக்கிறது. ஏன் என்றால் சொல்லப்பட்ட வார்த்தை சவுலுக்கானது. மிகுந்த கோபத்துடன் சவுல் யோனத்தானிடம், இப்போதே அவனை அழைப்பித்து என்னிடத்தில் கொண்டு வா, அவன் சாக வேண்டும் என்றான். அதற்கு யோனத்தான், தாவீது ஏன் கொல்லப்பட வேண்டும்? அவன் செய்த காரியம்தான் என்ன என்று கேட்டான். அப்பொழுது சவுல் யோனத்தானை குத்தி போட அவன் மேல் ஈட்டியை எறிந்தான். ஆகவே தாவீதை கொன்று போட சவுல் தீர்மானித்தான் என்பதை அறிந்த மகன் யோனத்தான் கோபதாபமாய் பந்தியை விட்டு எழுந்து போய் அமாவாசை நாளின் மறுநாளாகிய அன்றைய தினமும் போஜனம் பண்ணாமல் இருந்தான். தன் தகப்பன் தாவீதை நிந்தித்து சொன்னது அவனுக்கு மிகுந்த நோவாக இருந்தது. மறுநாள் காலையில் யோனத்தான் தன் பிள்ளையாண்டானை அழைத்து கொண்டு தாவீதுக்கு வர சொன்ன இடமான ஏசேல் என்னும் கல்லண்டைக்கு சென்றார்கள். பிள்ளையாண்டானை நோக்கி, நீ ஓடி நான் எய்கிற அம்புகளை தேடி எடுத்து கொண்டு வா என்று சொல்லி அந்த பிள்ளையாண்டான் ஓடும் பொழுது அவனுக்கு அப்பாலே போகும்படி ஒரு அம்பை எய்தான். யோனத்தான் எய்த அம்பு இருக்கும் இடம் மட்டும் பிள்ளையாண்டான் ஓடிப்போன போது, அம்பு உனக்கு இன்னும் அப்பால் இருக்கிறது அல்லவா என்று தன் பிள்ளையிடம் சொன்னான். நீ இங்கு இருக்காமல் சீக்கிரமாய் கிளம்பி போ என்றும் யோனத்தான் பிள்ளையாண்டானுக்கு பிறகே இருந்து கூப்பிட்டான். அப்படியே யோனத்தானின் பிள்ளையாண்டான் அம்புகளை பொறுக்கி தன் எஜமானனிடத்தில் கொண்டு வந்தான். இந்த செயலுக்கான அர்த்தம் இன்னதென்று பிள்ளையாண்டானுக்கு தெரியாது. பிறகு யோனத்தான் தன் ஆயுதங்களை பிள்ளையாண்டானிடத்தில் கொடுத்து, இவைகளை பட்டணத்திற்கு கொண்டு போ என்றான். பிள்ளையாண்டான் போன பின்பு தாவீது தென்புறமான இடத்திலிருந்து எழுந்து வந்து யோனத்தானுக்கு முன்பு தரையிலே முகம் குப்புற விழுந்து மூன்று முறை வணங்கினான். அவர்கள் ஒருவரை ஒருவர் முத்தம் செய்து அழுதார்கள். தாவீது மிகவும் அழுதான். அப்பொழுது யோனத்தான் தாவீதை நோக்கி, நீர் சமாதானத்தோடே போம், கர்த்தர் என்றென்றைக்கும் எனக்கும் உமக்கும் என் சந்ததிக்கும் உமது சந்ததிக்கும் நடுவில் நிற்கும் சாட்சி என்று சொல்லி, கர்த்தருடைய நாமத்தை கொண்டு நாம் இருவரும் ஆணையிட்டு கொண்டதை நினைத்து கொள்ளும் என்றான். பின்பும் அவன் எழுந்து புறப்பட்டு போனான். யோனாத்தானோ பட்டணத்திற்கு போய்விட்டான். தாவீதின் வலி நிறைந்த இந்த அனுபவ வழிகள் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பதிலே பிரதிபலிக்கிறது. ஒன்று சாமுவேல் புத்தகத்தின் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்க்க இருக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகள், நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். கர்த்தர் நம் அனைவரையும் வழிநடத்தி பாதுகாத்து செல்வாராக. ஆமேன்.